தமிழக முதல்வர் ஸ்டாலின், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்பு. ஆலங்குளத்தில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தமிழகத்தின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுள்ளார். இந்த மகிழ்வை கொண்டாடும் வகையில் தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் முன்பு ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன், மாவட்ட பிரதிநிதி வாசு, முன்னாள் மாவட்ட பிரதிநிதி அண்ணாவி காசிலிங்கம், மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், நகர துணை செயலாளர் சின்னத்தம்பி, கணேஷ் பாண்டியன், ஜாகீர் ஹுசேன், ஒன்றிய பிரதிநிதி ஹரிகிருஷ்ணன், மனுவேல்ராஜ், அல்போன்ஸ், கராத்தே கோபி, பொன்னுத்துரை, செல்லப்பா, கருணாநிதி, தங்கம், வைத்திலிங்கம், முகமது மைதீன், வக்கீல் சுப்பையா, பெரியார் குமார், குட்டிப்புலி கார்த்திக் உட்பட திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.